துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். வானகத்தினின்று எனக்கு உதவி அனுப்பி என்னை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையையும் வெளிப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, வானங்களுக்கு மேலாக உயர்த்தப் பெறுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பாரெங்கும் விளங்கும் மாட்சிமையே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளம் உறுதியாய் இருக்கச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உள்ளம் உறுதியாயிருந்து புகழ்ந்து பாடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மக்கள் இனங்களிடையே நான் நன்றி செலுத்தத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வானளவு உயர்ந்த பேரன்பு கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். முகில்களை தொடும் வாக்கு பிறழாமை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வானங்களுக்கு மேலாக உயர்வு பெற்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தீமை செய்வோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கொலை வெறியரிடமிருந்து எனக்கு விடுதலை அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.